இன்னைக்கு வீடியோவில் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் கட்டுரை, சிறு கட்டுரை எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். காமராஜர் பற்றி இரண்டு நிமிட பேச்சு. தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையாருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அன்று அனைவராலும் புகழ்ந்து பேசப்படும் காமராஜர் பிறந்தார். இவரது பெற்றோர் இவருக்கு வைத்த காமாட்சி என்ற பெயரை பின்பு காலத்தினாலும்.